திமுக கூட்டணி ஒருபுறம் பலமாகவும் அதிமுக கூட்டணி ஒருபுறம் பலமாகவும் உயர்ந்துள்ள நிலையில் தமிழக அரசியல் களத்துக்கு புதுவரவான தமிழக வெற்றிக் கழகம் எந்த திசையில் பயணிக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. கூட்டணியா தனித்து போட்டியா என்ற கேள்விக்கு விஜய் தலைமையை ஏற்கும் கட்சிகளுடன் கூட்டணி என்றே தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பதிலளிக்கப்படுகிறது. அதிமுக பிளஸ் தவெக கூட்டணி இல்லை என்ற தகவலும் தவெக தனித்து போட்டி என்ற தகவலும் தவெக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் சோர்வை ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு முன்பு சில மேஜிக் நடக்கலாம் என்ற நம்பிக்கையுடன் தவெக தொண்டர்கள் உள்ளனர். தவெக கொடி அறிமுக விழா, வெற்றி கொள்கை திருவிழா, இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா, தவெக பொதுக்குழு கூட்டம், சமூக ஊடக அணி ஆலோசனை கூட்டம் நடத்தி தொண்டர்களை உற்சாகப்படுத்தி வரும் தவெக தலைவர் விஜய் இம்மாத இறுதியில் கோவையில் கொங்கு மண்டல பூத் கமிட்டி முகவர்கள் பயிற்சி பட்டறை கூட்டம் நடத்த உள்ளார். இந்த பயிற்சி பட்டறையில் விஜய் கலந்து கொண்டு தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்திற்கான செயல்பாடுகள் குறித்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான களப்பணிகள் குறித்தும் பேசுவார் என்று அக்கட்சி அறிவித்துள்ளது. கொங்கு மண்டலத்தை தொடர்ந்து தெற்கு, வடக்கு, மத்திய மண்டல அளவிலான பூத் கமிட்டி முகவர்கள் பயிற்சி பட்டறை கூட்டங்கள் நடத்த விஜய் திட்டமிட்டுள்ளார். அதற்கான பணிகளை தவெக தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா செய்து வருகிறார். அதே நேரத்தில் சமீபத்தில் தனியார் நிறுவனம் ஒன்று தமிழகத்தில் நடத்திய சர்வே முடிவில் தமிழக வெற்றிக் கழகத்தின் செல்வாக்கு பற்றிய விவரங்களை திரட்டியுள்ளது. அதில் சில தொகுதிகளில் தவெக வேட்பாளர்கள் வெற்றி வாய்ப்புள்ள வேட்பாளர்களாக களத்தில் மக்களால் பேசப்படுகின்றனர். அவர்கள் பற்றிய விவரங்களை பார்ப்போம். சேலம் மத்திய மாவட்ட செயலாளராக பணியாற்றும் தமிழன் பார்த்திபன் சேலம் மாவட்டத்தின் தவெக முகமாக திகழ்கிறார். விஜய் மக்கள் இயக்கத்தின் தலைவராகவும் சமூக சேவகராகவும் அறியப்பட்ட பார்த்திபன் தமிழன் குரூப் என்ற பெயரில் நிறுவனங்களை நடத்தி வருகிறார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய், பொதுச் செயலாளர் ஆனந்த் ஆகியோருடன் நேரடி தொடர்பில் இருக்கும் தமிழன் பார்த்திபன் விஜய் மக்கள் இயக்கத்தின் மூலம் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக மக்கள் பணியாற்றி வருகிறார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு கட்சியில் ஆயிரக்கணக்கானவர்களை சேர்த்த பார்த்திபன் கட்சியின் நிகழ்ச்சிகளிலும் ஆதரவாளர்களை திரட்டிச் சென்றவர். விக்கிரவாண்டி தவெக மாநாட்டு பணிகளில் பார்த்திபனின் பங்களிப்பு அதிகமானது. சாதி, மத, மொழி பேதமின்றி அனைத்து தரப்பு மக்களிடமும் நன்மதிப்பை பெற்றுள்ள பார்த்திபன் தவெக சார்பில் மத்திய மாநில அரசுகளுக்கு எதிரான அறப்போராட்டங்களை வெற்றிகரமாக நடத்தி காட்டியவர். கழுத்தில் தங்கச் செயின், நெற்றியில் குங்கும பொட்டு, வலது கையில் செயின், முறுக்கு மீசையுடன் கம்பீரமாக வலம் வரும் பார்த்திபன் விஜயுடன் சில படங்களிலும் நடித்துள்ளார். சேலம் மேற்கு அல்லது வடக்கு தொகுதியில் தமிழன் பார்த்திபனை தவெக வேட்பாளராக நிறுத்தினால் வெற்றி வாய்ப்பு அதிகம் இருப்பதாக சர்வே முடிவுகள் தெரிவிக்கின்றன. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை நிலைய செயலாளராக பணியாற்றுபவர் ராஜசேகரன். கடலூர் ராஜசேகரன் என்றால் கடலூர் மாவட்ட தவெக தொண்டர்கள் எல்லோருக்கும் தெரிந்தவர். விஜய் மக்கள் இயக்கத்தில் நீண்ட காலமாக பணியாற்றியவர். தலைவர் விஜய் மற்றும் பொதுச் செயலாளர் ஆனந்துக்கு மிகவும் விசுவாசியான இவர் விஜயால் தவெக தலைமை நிலைய செயலாளராக நியமிக்கப்பட்டவர்.
Corona காலத்தில் விஜய் மக்கள் இயக்கத்தின் சார்பில் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை பெருமளவு வழங்கிய ராஜசேகரன் மக்கள் மத்தியில் நன்மதிப்பை பெற்றவர். வருகிற சட்டமன்ற தேர்தலில் இவர் கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தொகுதியில் போட்டியிட்டால் வெற்றி வாய்ப்பு அதிகம் என்று அங்குள்ள மக்கள் தெரிவிக்கின்றனர். தமிழ்நாட்டிலேயே கடலூர் மாவட்டத்தில்தான் விஜய்க்கு ஆதரவாளர்கள் அதிகம் என்று சர்வே முடிவுகள் தெரிவிக்கின்றன. தவெக துணை பொதுச் செயலாளராக பணியாற்றுபவர் சி டி ஆர் நிர்மல்குமார். பாஜக அதிமுகவில் IT wing செயலாளராக பணியாற்றிய அனுபவமிக்க நிர்மல்குமார் இப்போது தவெகவில் சமூக ஊடகப் பிரிவு மற்றும் ஐடி விங்கை நிர்வகித்து வருகிறார். விஜய், ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா நம்பிக்கையை பெற்றுள்ள நிர்மல்குமார் மதுரை மாவட்டம் அல்லது தேனி மாவட்டத்தில் ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிட விருப்பம் தெரிவித்துள்ளார். அந்த இரு மாவட்டங்களிலும் நீண்ட காலமாக இருக்கும் தவெக நிர்வாகிகள் போட்டியிட விருப்பம் தெரிவித்துள்ளதால் மதுரை, தேனியை தவிர்த்து சென்னை புறநகர் பகுதிகளில் ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிடலாமா என்ற ஆலோசனையில் நிர்மல்குமார் இருப்பதாக பேசப்படுகிறது. இவருக்கு கட்சி பெயர் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும் என்பதால் இவர் தவெகவின் ஸ்டார் வேட்பாளராக களமிறங்குவது உறுதியாகியுள்ளது. மதுரை அல்லது சென்னை புறநகரில் போட்டியிடும் தொகுதியில் நிர்மல்குமாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் என்று சர்வே முடிவுகள் தெரிவிக்கின்றன. சிவகங்கை மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் முகமாக திகழ்பவர் டாக்டர் டி கே பிரபு. சமூக சேவை மூலம் அறியப்பட்ட சமூக சேவகரான டாக்டர் பிரபு தமிழக வெற்றிக் கழகத்தின் சிவகங்கை கிழக்கு மாவட்ட செயலாளராக பணியாற்றி வருகிறார். தவெக பொதுச் செயலாளர் ஆனந்தின் நம்பிக்கையை பெற்ற இவருக்கு காரைக்குடி மக்களிடையே பெரும் செல்வாக்கு உள்ளது. நாள்தோறும் கட்சியில் புதிய உறுப்பினர்களை சேர்ப்பதில் ஆர்வம் காட்டி வரும் டாக்டர் பிரபு பொது நிகழ்ச்சிகளில் அடிக்கடி கலந்து கொள்கிறார். காரைக்குடி மையப்பகுதியில் பல் மருத்துவமனை நடத்தி வரும் டாக்டர் பிரபு நூற்றுக்கணக்கான மருத்துவ முகாம்கள் நடத்தி மக்களுக்கு சேவை செய்தவர். விக்கிரவாண்டி தவெக மாநாட்டில் மருத்துவ குழு தலைவராக பணியாற்றிய டாக்டர் பிரபுவை விஜய் பாராட்டியுள்ளார். காரைக்குடியின் வருங்கால எம் எல் ஏ என்று மக்கள் இவரை செல்லமாக அழைக்கின்றனர். தவெகவின் நட்சத்திர வேட்பாளர் பட்டியலில் இருக்கும் டாக்டர் பிரபுவுக்கு காரைக்குடி தொகுதியில் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என்று சர்வே முடிவுகள் தெரிவிக்கின்றன. அதிரடி அரசியலுக்கு பெயர் போன முத்து நகரான தூத்துக்குடி மாவட்டத்தின் தவெக முகமாக திகழ்பவர் ajithaagnel. தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளராக இருக்கும் ajithaagnel தூத்துக்குடி மாவட்டத்தில் கட்சியை எழுச்சியுடன் வழிநடத்தி செல்கிறார். எத்தனையோ கோஷ்டி பூசல்கள் இருந்தாலும் தடம் மாறாமல் நிலை குலையாமல் கட்சியை ajithaagnel வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்கிறார். நாடார் சமூகம், மீனவர் சமூகம் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர்கள் சமூகத்தில் நன்மதிப்பை பெற்ற அஜிதா உள்ளூர் திமுகவினருக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்கிறார். விஜய்க்கு பின்னணியில் பெரும் இளைஞர் பட்டாளத்தை தூத்துக்குடியில் திரட்டியிருக்கும் அஜிதா அக்னலுக்கு போட்டியாக அண்மையில் தூத்துக்குடியில் சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஒரு ட்விஸ்ட் கொடுத்தார். அதாவது ஏப்ரல் பத்தாம் தேதி தூத்துக்குடி கிளியோபட்ரா திரையரங்கில் காலையில் நடிகர் அஜித் நடித்த குட் பேட் அக்லி படத்துக்கு ரசிகர் மன்ற சிறப்பு காட்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த சிறப்பு காட்சியின் போது தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவன் கலந்து கொண்டு அஜித் ரசிகர்களுடன் இணைந்து கேக் வெட்டி கொண்டாடினார். அந்த கேக்கில் அஜித் படத்துடன் அமைச்சர் கீதா ஜீவன் படமும் இடம் பிடித்திருந்தது. கேக் வெட்டியதோடு மட்டுமல்லாது ரசிகர்களுடன் அமர்ந்து சுமார் முப்பது நிமிடங்கள் படமும் பார்த்துவிட்டு சென்றுள்ளார் அமைச்சர் கீதா ஜீவன். அது ரசிகர் மன்ற ஷோ என்பதால் ரசிகர்களுக்கு இலவசமாக டிக்கெட் கொடுக்கப்பட்டன. இதற்கான முழு செலவையும் அமைச்சரே ஏற்றுக்கொண்டாராம். தூத்துக்குடியில் தவெக வளர்ந்து நிற்பதால் வேறு வழியின்றி நடிகர் அஜித் ரசிகர்களை தமது பக்கம் இழுக்க திமுக முயன்று வருகிறது. தூத்துக்குடியில் தவெக வேட்பாளராக ajithaagnel களமிறக்கப்பட்டால் அமைச்சர் கீதா ஜீவனுக்கு டஃப் ஃபைட் கொடுத்து வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாக சர்வே முடிவுகள் தெரிவிக்கின்றன. கள்ளக்குறிச்சி மாவட்ட தவெக செயலாளராக பணியாற்றி வருபவர் பரணி பாலாஜி. விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மாவட்ட நிர்வாகிகளுக்கு மிகவும் தெரிந்த நிர்வாகியாக செயல்பட்டு வருபவர். கட்சி தலைவர் விஜயின் தீவிர விசுவாசியாகவும் பொதுச் செயலாளர் ஆனந்தின் நம்பிக்கை நட்சத்திரமாகவும் இருக்கும் பரணி பாலாஜி கட்சியில் ஆயிரக்கணக்கான தொண்டர்களை சேர்த்தவர். பந்தா பகட்டு இல்லாமல் கட்சியை வழிநடத்தி செல்பவர். விஜய் மக்கள் இயக்கத்தில் இருந்தே மக்களிடையே செல்வாக்கு பெற்ற பரணி பாலாஜி கொடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பவர். விக்கிரவாண்டி தவெக மாநாடு நடைபெற தேவையான இடங்களை தேர்வு செய்து அந்த நிலங்களின் உரிமையாளர்களை சந்தித்து மூன்று மாத குத்தகைக்கு நிலங்களை வாங்கி கொடுத்தவர் பரணி பாலாஜி. தவெக மாநாட்டின் ஒருங்கிணைப்பாளராக இருந்து பணிகளை சிறப்பாக செய்து முடித்தவர். பரணி பாலாஜியின் சிறப்பான மாநாட்டு பணிகளை பாராட்டிய கட்சித் தலைவர் விஜய் அவருக்கு ஒரு பவுன் தங்க மோதிரம் அணிவித்து கௌரவித்தார். விஜய் செல்வாக்கு மற்றும் தனிப்பட்ட நற்பெயர் காரணங்களால் திருக்கோவிலூர் தொகுதியில் பரணி பாலாஜியை வேட்பாளராக களமிறக்கினால் வெற்றி வாய்ப்பு உறுதி என்று சர்வே முடிவுகள் தெரிவிக்கின்றன. கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளராக பணியாற்றி வருபவர் ராஜ்குமார். இவர் தவெக பொதுச் செயலாளர் ஆனந்தின் நம்பிக்கைக்குரிய வலதுகரமாக செயல்படுபவர். விஜய் மக்கள் இயக்கத்தில் நீண்ட காலமாக பணியாற்றியவர். விஜய் தவெக கட்சி ஆரம்பித்த பிறகு கடலூர் மாவட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களை கட்சியில் சேர்க்க ராஜ்குமார் அரும்பாடுபட்டவர். ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வரும் ராஜ்குமார் ஏராளமான மக்கள் நலப்பணிகளை செய்து வருபவர். இவருக்கு பண்ருட்டி தொகுதியில் மிகுந்த செல்வாக்கு இருப்பதாகவும் வரும் சட்டசபை தேர்தலில் பண்ருட்டி தொகுதியில் திமுக கூட்டணி வேட்பாளர் வேல்முருகனுக்கு ராஜ்குமார் பெரும் சவாலாக இருப்பார் என்றும் சர்வே முடிவுகள் தெரிவிக்கின்றன. சென்னை ரோகிணி தியேட்டர் ஓனர் பன்னீர்செல்வத்தின் இளைய மகன் ரேவந்த் சரண் தமிழக வெற்றிக் கழகத்தின் விஐபி வேட்பாளர் பட்டியலில் முக்கியமானவர். கட்சித் தலைவர் விஜய், பொதுச் செயலாளர் ஆனந்த் ஆகியோருடன் நேரடி தொடர்பில் உள்ள ரேவந்த் சரண் கட்சி சார்பில் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கியவர். சென்னையில் உள்ள கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களிடையே செல்வாக்கு பெற்றவர். இவர் சென்னை மதுரவாயல் தொகுதியில் போட்டியிட பணியாற்றி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
Maduravoyal தொகுதியில் விஜய்க்கு நல்ல மக்கள் செல்வாக்கு உள்ளது. இளைஞர்கள் அதிகம் உள்ள இந்த தொகுதியில் தவெக வேட்பாளராக ரேவந்த் சரண் களமிறங்கினால் வெற்றி வாய்ப்பு நிச்சயம் என்று சர்வே முடிவுகள் தெரிவிக்கின்றன. ஈரோடு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் முகமாக திகழ்பவர் எம் பாலாஜி. ஈரோடு மாவட்டத்தில் முதல் முறையாக விஜய்க்கு ரசிகர் மன்றம் மற்றும் நற்பணி மன்றம் தொடங்கியவர் பாலாஜி ஆவார். தேர்தல் அரசியலில் மிகுந்த நாட்டமுள்ள எம் பாலாஜி தற்போது ஈரோடு மாநகர மாவட்ட செயலாளராக பணியாற்றி வருகிறார். விஜய் ரசிகராக, விஜய் மக்கள் இயக்க தலைவராக, தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநகர மாவட்ட செயலாளராக ஈரோடு மக்களிடையே பெருத்த செல்வாக்கை பெற்ற எம் பாலாஜி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஈரோடு மாநகராட்சி தேர்தலில் முப்பத்தி ஆறாவது வார்டு கவுன்சிலர் பதவிக்கு போட்டியிட்டவர். கட்சி பணிகளை விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பான செயல்பாடுகளாலும் தொண்டர்கள் மத்தியில் எம் பாலாஜிக்கு தனி மரியாதை உள்ளது. இவர் ஈரோடு கிழக்கு தொகுதியில் தவெக வேட்பாளராக களமிறங்கினால் வெற்றி வாய்ப்பு உறுதி என்று சர்வே முடிவுகள் தெரிவிக்கின்றன. புதுக்கோட்டை மாவட்ட தவெக முகமாக களமாடிக் கொண்டிருப்பவர் ஜே பர்வேஷ். புதுக்கோட்டை மத்திய மாவட்ட செயலாளராக பணியாற்றி வரும் பர்வேஷ் புதுக்கோட்டை, விராலிமலை, அறந்தாங்கி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளின் பொறுப்பாளராகவும் உள்ளார். தவெக மாவட்ட செயலாளர்களிலேயே மாநகராட்சி உறுப்பினராகவும் மக்கள் சேவையாற்றி வருபவர் இவர் மட்டுமே. புதுக்கோட்டை மாநகராட்சியின் மாமன்ற உறுப்பினராக தற்போது பொறுப்பில் உள்ளார். ஆரம்பம் முதலே விஜயின் தீவிர ரசிகராகவும் தீவிர மக்கள் இயக்க தொண்டராகவும் செயல்பட்டு இன்று மாவட்ட செயலாளர் நிலைக்கு உயர்ந்துள்ளார். கட்சி வட்டாரங்களில் இவரை வருங்கால எம் எல் ஏ என்று அழைக்கிறார்கள். புதுக்கோட்டையில் மக்களுக்கு சேவை செய்வதின் மூலம் பிரபலமடைந்த பர்வேஷ் அனைத்து சாதி மத மக்களிடையே மிகுந்த நட்புறவுடன் இருப்பவர். முக்கிய கட்சிகளை சேர்ந்த பலர் பர்வேஷை தங்கள் பக்கம் விலைபேசிய போது நான் என்றும் தளபதியின் தொண்டன் என்று மார்தட்டி நின்றவர் பர்வேஷ். புதுக்கோட்டை மாநகர பகுதியில் தவெகவுக்காக தமது சொந்த பணத்தில் மாவட்ட கழக கட்டிடம் கட்டியவர் பர்வேஷ். விஜயின் செல்வாக்கு மற்றும் பர்வேஷின் சமூக சேவையால் புதுக்கோட்டை மக்களிடையே தவெகவுக்கு வரவேற்பு பெருகியுள்ளது. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் புதுக்கோட்டை சட்டசபை தொகுதியில் பர்வேஷ் வேட்பாளராக களமிறங்கினால் வெற்றி உறுதி என்று சர்வே முடிவுகள் தெரிவிக்கின்றன.